ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அதிரசம் தாங்க செஞ்சுருக்கிறோம். இந்த அதிரசம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செஞ்சாலும் நமக்கு வந்து சாஃப்டாக வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதிரசம் அப்படியே வந்து மல்லிப்பூ மாதிரி வந்திருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி அதிரசம் வந்து நீங்கள் வந்து செஞ்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி செஞ்சேன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு அதிரசம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சரிசி தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். இந்த பச்சரிசி வந்து அதிரசத்துக்கு வந்து அளந்து ஊற வச்சுக்கலாம். நம்ம அளவு ரொம்ப முக்கியம் நமக்கு வெல்லம் போடுறதுக்கு. அதனால் அரிசியை வந்து நம்ம அளந்து தான் யூஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா அரைப்படியில் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து அரைப்படி, சின்ன படின்னு சொல்லுவாங்க, அரைப்படி. அதை வந்து நான் அளந்து எடுத்துக்கிறேன். இதில் எத்தனை படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து 2 படி கொட்டியிருக்கிறேன். இதில் இந்த அரைப்படி வந்து லிட்டர் படின்னு சொல்லுவாங்க. இந்த படியில் நான் வந்து 2 படி கொட்டியிருக்கிறேன். இப்போ வந்து இதை ஓவர் நைட்டு நம்ம வந்து ஊற வச்சிடணும். ஓவர் நைட் வந்து ஊற வச்சிட்டோம்னா காலையில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஈரம் இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம வந்து அரைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். ப்ளஸ் நல்லா வந்து இந்த மாதிரி அரிசி மூங்குற அளவுக்கு நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ காலையில் நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து 15 மணி நேரம் நமக்கு வந்து அரிசி நல்லா வந்து ஊறிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து நம்ம வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்குறோம். தண்ணி ஃபுல்லாக வடிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து நம்ம வடிகட்டிட்டு அந்த தண்ணி வந்து நம்ம ஆற வச்சுருக்குறோம். வெள்ளை துணி போட்டு நம்ம அந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து தட்டில் போட்டும் ஃபேன் போட்டு ஆற வச்சோம்னா ஆறிடும். இந்த மாதிரி வந்து கையில் இந்த மாதிரி தொட்டோம்னா 1 2 அரிசி இந்த மாதிரி ஒட்டினோம்னா லைட்டாக ஈரம் இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நான் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து நான் நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி சலிச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்ப மாவாக விடக்கூடாது. நைஸாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு சும்மா நறுங்கலாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தெரியுதா? இந்த மாதிரி நறுங்கலாக இருக்கணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா சலிக்கிற போது அந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஈரம் வந்து நமக்கு அப்படியே இருக்கணும். அதனால் நம்ம வந்து காய வைக்காமல் அப்படியே மூடி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அரிசி இதில் வந்து 2 படி அரிசி வந்து நம்ம அளந்து போட்டோம். அதில் வந்து 1 படி வெல்லம் போட்டுக்கலாம் நம்ம. அதே மாதிரி 1 படி அரிசி போட்டோம்னா அரை படி வெல்லம் நம்ம போடணும். இதில் நம்ம எதில் எடுக்கிறோமோ அதுதான் அளவு. இதில் வந்து நான் 2 படி அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் 1 படி வெல்லம் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கூடுதலாக இனிப்பு வேணும் அப்படின்னா இன்னமும் ஒரு கை வந்து சேர்த்து போட்டுக்கலாம்.
வந்து ஒரு படி வெல்லம் போட்டிருக்கிறோம். எனக்கு வந்து இனிப்பு வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கை வெல்லம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இனிப்பு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெல்லம் வச்சுட்டோம். இப்போ வந்து பாகு பதம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து 2 படி அரிசிக்கு ஒரு படி வெல்லம் போட்டிருக்கிறோம். அதனால் ஒரு படி வெல்லத்துக்கு ஒரு கை தண்ணி நமக்கு போதுமானது. இந்த மாதிரி கையில் ஒரு கை தண்ணி நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம பாகு பதம் எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு நமக்கு மத்து வச்சு நம்ம இந்த மாதிரி கடைஞ்சிட்டே இருக்கலாம், வெல்லம் கரையட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம கை விடாமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கொதித்து வரணும். வெல்லம் வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பாகுப்பதம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெல்லம் வந்து நமக்கு வந்து கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாகுப்பதம் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியில் நம்ம இந்த மாதிரி போட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பாகுப்பதம் வந்து இந்த அளவுக்கு வந்தால் போதுமானது. பாருங்கள், எடுக்கும் போதே நமக்கு கொஞ்சம் வலிக்கிட்டு வரணும். அப்போ தான் அதிரசத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு எடுத்தோம்னா நமக்கு வந்து போதுமானது. இப்போ வந்து நம்ம மாவில் போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெல்லம் வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மீற்றிட்டேன். கிளறிட்டு அப்புறமா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெல்லம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கலாம். அதை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வந்து மாவு போட்டு இந்த மாதிரி கிண்டணும்னா தான் நமக்கு வந்து நல்லா வரும் அதிரசம் நல்லா கிண்டி எடுக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாவு போட்டு நீங்கள் வெல்லம் ஊற்றி இந்த மாதிரி கிண்டுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட எல்லாமே வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வெல்லம் வேணுன்றதுனால கொஞ்சம் போட்டோம். நம்ம அதுவும் தேவைன்ற அளவுக்கு ஊற்றிக்கிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் வந்து நம்ம பாகு பதம் இருக்குது. இதை வந்து நம்ம மீத்தி அப்படியே வச்சிடலாம். வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து நல்ல மாவு வந்து நல்லா கிண்டி வச்சுட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. அடுத்து வந்து நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் இந்த மாதிரி லைட்டாக நம்ம கையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம தட்டில் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து உருட்டி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து ஒரு எண்ணெய் கவரில் நம்ம தட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே எண்ணெயில் போட்டதும் நமக்கு அப்படியே மேலே உப்பி வந்துடுச்சு பாருங்கள். அப்படியே ரொம்ப நேரம் விடாமல் அப்படியே இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு அப்படியே உடனே நம்ம எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டு அப்படியே ஒரு லைட்டாக ஒரு டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து டிப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே மேலே எலும்பி வரும் நமக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே மேலே அதுவாக எலும்பி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அதிரசம் வந்து மேலே வெந்து வந்ததாக தெரியும். அப்படியே ஒரு திருப்பி போட்டு அப்படியே மேலே எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பஃப்னு வந்துருக்குது. இது மேலே போட்டு ஒரு லைட்டாக ஒரு டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரையிலும் இந்த மாதிரி இருத்துட்டு அப்புறமா தான் நம்ம வந்து வைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம அதிரசத்துக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அதிரசம் வந்து செஞ்சோம்னா பாகு பதம் எடுத்து உடனே நம்ம செஞ்சிடலாம். பாகு பதம் எடுத்து நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வைக்க வேண்டியது அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஊற வச்சோம்னா அப்படியே ஒரு மாதிரி கம்மு மாதிரி இருக்கும், இல்லைன்னா நம்ம கமர்கட்டு மாதிரி இருக்கும் அதிரசம். இந்த மாதிரி வந்து அரிசி ஊற வச்சுட்டு நம்ம பாகு பதம் எடுத்து இந்த மாதிரி செஞ்சோன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. மல்லிகைப்பூ இட்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி தாங்க மல்லிகைப்பூ அதிரசம் இது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு அதிரசம் வந்து டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் நமக்கு வந்து கிடைக்கும். திரும்பவும் செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து தீபாவளி வரையிலும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எப்போல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுதோ அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து நம்ம தட்டுறதுக்கும் பாருங்கள், நல்லா இலகின்னு அவ்வளோ ஒரு அருமையாக சாஃப்டாக இருக்குது தட்டுறதுக்கும் நமக்கு. அப்படியே தட்டி தட்டி எடுத்து அப்படியே எண்ணெயில் விட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், அப்படியே அதுவாக நமக்கு மாவு வெந்து மேலே வருது பாருங்கள். அது வரையிலும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கரண்டி போட்டு பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், மேலே எலும்பி வந்துடுச்சு. இப்போ வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டோம்னா அப்படியே உடனே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட வேண்டியது இல்லை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம அதிரசம் எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா அதிரசமும் நம்ம வந்து செஞ்சிட்டோம். இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்குது. எல்லா அதிரசமுமே நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.